மார்ச் ஒன்று வேற ஒருத்தருடைய பிறந்த நாள். அன்னைக்கு அந்த பொதுக்கூட்டத்தில் அத்தனை கட்சி, லெட்டர் பேடு கட்சி, மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நம் தலைவரை மட்டும்தான் பேசி கொண்டிருந்தார்கள். அப்படியே நீங்க திட்டுறதா நேரடியா தைரியமா தில்லா வந்து நேருக்கு நேர் நீ இப்படி செய்யற அப்படி போற நேருக்கு நேர் சொல்ல வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு கீழே இருக்கிறவங்களை வச்சு பக்கத்துல இருக்கிறவங்களை வச்சு நீ திட்டுன்றீங்க? ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா போதும், அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு மைக்கு ஃப்ரண்ட்ல வச்சு அதுக்கு உடனே அதை ட்ரோல் பண்ணு, அதை பத்தி திட்டு. போஸ்டர் ஒட்டினீர்கள், கொடி கட்டினீர்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கினீர்கள். உங்களுக்குத்தான் மாவட்ட கழக செயலாளர் பதவி வழங்கிய ஒரே தலைவர் நம்ம தலைவர். மற்ற கட்சிகளில் போஸ்டர் ஒட்டி கொண்டிருப்பார், போஸ்டர் ஒட்டி கொண்டே தான் இருக்கணும். தந்தை அவர்களை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு முன்பு மார்ச் மாதத்தில் ஒரு சின்ன ஊர் பாண்டிச்சேரியில நான் முதல் முதல்ல சந்திச்சேன். அப்ப அவர் ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு நிர்வாகியுடைய கல்யாணத்துக்கு வந்திருந்தார். காலையில ஒரு பதினோரு மணிக்கு லேட் ஆயிடுச்சு. அந்த மண்டபம் ரொம்ப சின்ன மண்டபம். அப்போ ஆசீர்வதிச்சுட்டு எல்லாரும் அவரை சாப்பிடணும்னு சொன்னாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தார். வந்த உடனே அந்த சாப்பிட்ற இடத்த பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. ரொம்ப அழுக்கு பிடிச்சி அப்படி இப்படியெல்லாம் இருந்தது. இட்லியெல்லாம் பார்த்தா கல் மாதிரி இருந்தது. ஆனால் இறங்கி வந்து அந்த இடத்துல உக்காந்து அந்த இட்லியை சாப்பிட்ட ஒரு உண்மையான தலைவருடைய தந்தை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு, அப்புறம் இங்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் தாமு அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் உண்மையாகவே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிக சிறப்பாக வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா பேனர்லேருந்து போஸ்டர்லேருந்து எல்லாமே வைத்திருந்தார்கள். அவர்களுடைய உடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னேன். பலூனு சாதா பலூனாக இருந்தால் விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணுண்ணே அப்படின்னாரு.
அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்லை இல்லைண்ணா, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் கே வி தாமு அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க. நம்ம தலைவருடைய பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ரெண்டு, உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும். அன்று முதல் இன்று வரை நம்மளுடைய தலைவருடைய பிறந்த நாள் எல்லாருக்குமே ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னா அது ஒரு நாள் கொண்டாடுவாங்க, ரெண்டு நாள் கொண்டாடுவாங்க. நம்மளுடைய தலைவருடைய பிறந்த நாளை தினந்தோறும் கொண்டாடி குடிக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அன்று வரை இன்று வரை தினந்தோறும் காலையில் உணவு, மதியான உணவு, நலத்திட்ட உதவின்னு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். திடீர்னு எனக்கு ஒரு நாள் டிவியில் நான் பார்த்து நிற்கும் போது ஒரு சந்தேகம் வந்து போச்சு. மார்ச் ஒன்று, ஆனால் அன்னைக்கு பார்த்தா ஜூன் இருபத்தி ரெண்டுன்னு என்று நான் நினைத்து விட்டேன். ஏன் என்று சொன்னால் மார்ச் ஒன்று வேற ஒருத்தருடைய பிறந்த நாள். அன்னைக்கு அந்த பொதுக்கூட்டத்தில் அத்தனை கட்சி, லெட்டர் பேடு கட்சி, மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நம் தலைவரை மட்டும்தான் பேசி கொண்டிருந்தார்கள். அப்ப எந்த அளவுக்கு நம்ம தலைவர், தலைவருக்கு மற்ற கட்சியுடைய தலைவர்களுடைய வீட்டில் தான் தலைவர் இருப்பாருன்னு பார்த்தா அந்த தலைவர்களுடைய மனசுலையும் நம்ம தலைவர் தான் இருக்கிறார். அப்படியே நீங்க திட்டுறதா நேரடியா தைரியமா தில்லா வந்து நேருக்கு நேர் நீ இப்படி செய்யற அப்படி போற நேருக்கு நேர் சொல்ல வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு கீழே இருக்கிறவங்கள வச்சு பக்கத்துல இருக்கிறவங்கள வச்சு நீ திட்டுன்றீங்க? அவங்களா தலைவர். நம்மளுடைய தலைவர்கள் சாதாரண தொண்டன், ஆட்டோ ஓட்டுறவன், மூட்டை தூக்குறான், அவங்களுக்கு உங்களால பதில் சொல்ல முடியும்னா முடியாது. அவங்கள டிபேட்ஸ்ல கூப்பிடணும்னா நீங்க கூப்பிட மாட்டீங்க. ஏன்னா எங்களுடைய ஸ்போக் பர்சன் அந்த அளவுக்கு திறமையானவர்கள். அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள், தொண்டர்கள். எந்த ஒரு சின்ன விஷயம், ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா போதும், அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு மைக்கு ஃப்ரண்ட்ல வச்சு அதுக்கு உடனே அதை ட்ரோல் பண்ணு, அதை பத்தி திட்டு. நம்மளை திட்டுறவன் போறவன்லாம் நீங்க பாருங்க, நம்ம ஆளுங்க கிட்ட மாவட்ட கழக செயலாளர்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
நீங்கள் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்பாக அன்று முதல் இன்று வரை தலைவர் இந்த உச்சத்துக்கு வருவார், தலைவர் தமிழக முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இல்ல அமர்வார் என்பது உங்களுக்கு தெரியாமல் அன்று முதல் இன்று வரை போஸ்டர் ஒட்டினீர்கள், கொடி கட்டினீர்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கினீர்கள். உங்களுக்குத்தான் மாவட்ட கழக செயலாளர் பதவி வழங்கிய ஒரே தலைவர் நம்ம தலைவர். மற்ற கட்சிகள் போஸ்டர் ஒட்டி கொண்டிருப்பார், போஸ்டர் ஒட்டி கொண்டே தான் இருக்கணும், நலத்திட்ட உதவிகள் வழங்கிக் கொண்டே தான் இருக்கணும், அவன் தான் இருப்பான். ஆனால் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா மச்சான், மாமா, மருமகன், மகன், மகள் என்றுதான் எல்லோரும் வாரிசராக இருப்பார்கள். இங்கு மட்டும்தான் தலைவர் தளபதி எவன் ஒருவன் உழைத்தான், அன்று சைக்கிள் ஓட்டிக்கொண்டு யார் போஸ்டர் ஒட்டினாரோ அவனுக்குத்தான் நீ பதவி கொடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் காரிலே வருகிறான், அதுல வருகிறான், ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு ஒரு ட்ரோலு. உண்மையான உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். நான் நிறைய பேசணும்னா தலைவர்கிட்ட ஒன் டு ஒன் தனியாவே நானும் அவரும் பேசும்போதே அவரை பத்தி புகழ்ந்து ஒரு வார்த்தை சொன்னாலே அடுத்த டாபிக்கு போற ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். வேற யாராவது என்ன சொல்லுவாங்க, என்னை புகழ்ந்து பேசு, என்னை அப்படி பேசு, இப்படி பேசுன்னு. தனியா தனியா ஒண்ணுக்கு ஒன்னா அப்படியே ரெண்டு பேரும் உக்காந்து இருக்கும்போது இல்லை சார் அப்படின்னு சொன்னாலே போதும், அடுத்த டாபிக்கு போற ஒரு தலைவர், ஒரு உண்மையான தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழக தலைவர். மக்களை நேசிக்கும் தலைவர், மக்களால் நேசிக்கப்படும் ஒரு தலைவர், தனது ஒட்டுமொத்த வாழ்வையும் மக்களுக்காக அர்ப்பணித்து ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து நமக்காக வாழ்கின்ற ஒப்பற்ற தலைவர் தான் நம் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். எல்லாரும் நீ ஏன் சும்மா தளபதின்னு சொல்ற, இப்போது தளபதியாக நமக்கு இருந்தவர் மக்களுக்கு தலைவர் ஆயிட்டார் என்று சொல்வார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் நம் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்.